First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு நெருக்கடி துவங்கி விட்டது, விரைவில் அது தீவிரம் எடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சராக ஏன் எப்படி வந்தார், நாங்கள் பெயில் கொடுத்தோம், அமைச்சராக பெயில் கொடுத்தோம் அப்படின்லாம் தேவையற்ற சில கேள்விகளெல்லாம் உச்சநீதிமன்றம் கேட்டது. நம்ம பத்திரிகையாளர் என்ற முறையில் அதாவது தீர்ப்பை விமர்சிக்கக்கூடாது, ஆனால் கோர்ட்டில் நடந்த வாத பிரதிவாதங்களை பற்றி நம்ம செய்தி போடுவது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு பத்திரிகையாளராக 30 ஆண்டுகள் இருக்கோம். ஸோ இப்போ இதில் அதுக்காக நீதிமன்றத்தை விட பெருசாக நீதிமன்றத்தை விமர்சிக்கலாமான்னா இல்லை, அப்படி அந்த ஆங்கிளில் கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் கேட்ட கேள்விகளை பலரும் விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள். அது உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு அமைச்சருக்கு நீங்கள் பெயில் கொடுக்கலாம், இல்லை கேன்சல் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து பெயில் கொடுத்தா நீ அமைச்சராகக்கூடாது அப்படின்லாம் சட்டத்தில் இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து எழுப்பப்பட்டுட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம வருவோம். என்னென்னா சீரியஸான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்திருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலினுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மருமகனான சபரீசனுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை துவக்குவதற்கு மத்தியில் ஆளும் பாஜக இப்போ ஒரு முடிவை எடுத்து அதோட ஆட்டத்தை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது போக நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வருடத்திற்கு முன்பே போட்டிருந்தோம், பாரதிய ஜனதா கட்சி ஒரு 3 விதமான விஷயங்களை கையில் எடுத்திருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு தூணாக விளங்கக்கூடிய நீண்ட காலமாக செல்வாக்கு படைத்த மாவட்ட செயலாளர்களாகவும் அமைச்சர்களாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு டார்கெட் போட்டு, அதாவது நாங்கள் களத்தில் இறங்க போகிறோம், பழைய வித்தையெல்லாம் எங்கிட்ட காட்டக்கூடாது, புரியுதா? அது வந்து KN நேருவாக இருந்தாலும் சரி, அனிதா ராதாகிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, ஏவா வேலுவாக இருந்தாலும் சரி, இது சேகர் பாபுவாக இருந்தாலும் சரி. ஸோ இப்படி வந்து ஒரு லிஸ்ட்டு எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு 15 அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் லிஸ்ட்டு அவர்கள்ட்ட இருக்குது. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நாங்கள் உங்கள் மாவட்டத்தில் ஆளை போடுவோம், ஒரு இடத்துல 2 இடத்துலையே போட்டி போடுவோம். அந்த நேரத்தில் நீங்கள் முதல் டார்கெட் வந்து அதை துரைமுருகன் முதற்கொண்டு போன வாரம் கூட நம்ம போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, துரைமுருகன், KN Nehru, EV Velu, Sekar Babu, Anitha Radhakrishnan, அதே மாதிரி பொன்முடி, அதே மாதிரி செந்தில் பாலாஜி இப்படின்னு ஒரு லிஸ்ட்டை அவர்கள் வைத்துக்கொண்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒன்று எங்கள் கட்சிக்கு வந்துடணும், இல்லை வர முடியாத பட்சத்தில் சைலண்ட் ஆயிடணும், சரியா? எங்களுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபடக்கூடாது. 2026 தேர்தலில் நாங்கள் போடக்கூடிய கேண்டிடேட்டு தோக்குற மாதிரியோ திமுக ஜெயிக்கணுன்ற மாதிரியான நீங்கள் பிளான்லாம் பண்ணீங்க அப்படின்னா முன்னாடியே நாங்கள் உங்கள் மேலே வழக்கை போட்டு கொண்டு வந்து இழுத்துக்கிட்டே வருவோம், கடைசி நேரத்தில் உங்களை தூக்கி உள்ளே வச்சுருவோம் அப்படின்றது தான் அவர்களுடைய மிரட்டல். பலரையும் மிரட்டி பார்த்துட்டாங்க, எல்லாம் பேசி பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. ஸோ இப்போ வந்து என்னென்னா, அதிமுக மிரட்டி அவர்கள் கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. எடப்பாடியை பிடிச்சி உள்ளே போட்டுருவேன், வேலுமணியை பிடிச்சி உள்ளே போட்டுருவேன், தங்கமணியை பிடிச்சி உள்ளே போட்டுருவேன்ற மிரட்டலில் எல்லாரும் சேர்ந்து இப்போ வேறு வழியே இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அங்கே போயிட்டார். இருந்தாலும் எடப்பாடியை தூக்கிட்டு அவர்களுக்கு சாதகமான ஒருவரை கொண்டு வருவதற்கு, குறிப்பாக செங்கோட்டையனை கொண்டு வருவதற்கான ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ திமுகவில் என்ன நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லியில் செய்ததைப் போல அரவிந்த் கெஜ்ரிவாலை கை வைத்தது போல், ஏன்னா அவருடைய அமைச்சர்களை கை வைத்தது போல் அதே துறையில் அதே மாதிரி வந்து டாஸ்மாக்கில் கை வச்சுருக்காங்க. இது பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஏற்கனவே டாஸ்மாக்கில் கை வைத்து செந்தில் பாலாஜியை தூக்கி செந்தில் பாலாஜியில் வாக்குமூலத்தை வாங்கி அது முதல்வர் குடும்பம் வரை பணம் போனதாக ஒரு விஷயத்தை பெற்று அவரை வந்து இது பண்ணணும்னு. ஆனால் செந்தில் பாலாஜி தற்போது சரணாகி விட்டார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜியை கைது செய்யும் போதே ஒழுங்காக வந்து எங்கிட்ட சரண்டர் ஆகி எங்கள் கட்சிக்கு வந்துரு, ஏன்னா எங்கள் கட்சிக்கு வந்துட்டா ஏன்னா திமுக உடைத்து எல்லாத்தையும் ஒரு செட்டப் பண்ணி நாங்கள் மகாராஷ்டிரா ஸ்டைலில் ஆட்சிக்கு வருவோம், அப்போது உனக்கு துணை முதல்வர் பதவி அப்படின்ற மாதிரிலாம் ஆசை காட்டினாங்க. செந்தில் பாலாஜி போல் அதை தொடர்ந்து அவர் சிறைவாசம் அனுபவிச்சா 2 வருஷம் ஜெயிலில் இருந்தார். இப்போ வெளியில் வந்துட்டார். இப்போது அவருக்கு வேறு வழியே கிடையாது. என்ன அப்படின்னா, ஒன்று பாஜக சார்பு நிலை எடுக்கணும், இல்லை திமுக விட்டு விலகணும், இல்லை பாஜக சார்பு நிலை எடுக்கணும், இல்லை பாஜகவில் போய் சேர்ந்துடணும். இது இல்லைன்னா அவர் வாழவே முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நெருக்கடியை கொண்டு வந்து விட்டார்கள். இப்போ அதற்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணாமலை தானே உனக்கு எதிரி, அண்ணாமலையை தூக்கிட்டோம், நீங்கள் கவுண்டர் அவரும் கவுண்டர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பாக செயல்படணும், திமுகவில் தீவிரமாக செயல்படக்கூடாது. அது திமுகவில் இருந்துட்டு பண்ணாலும் சரி, வெளியில் வந்துட்டு பண்ணாலும் சரி அப்படின்ற மாதிரியான ஒரு நிர்பந்தம் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக தகவல் வருது. அது போக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெருக்கடியெல்லாம் மு க ஸ்டாலின் ஈஸியாக தூதி தள்ளிடுறாரு. பார்த்துக்கலாம், எதுனாலும் பார்த்துக்கலாம், அமைச்சர் உள்ளே போடுவீங்களா போடுங்க, இன்னும் எத்தனை அமைச்சர் மேலே வழக்கு போடுவீங்களா அது போடுங்க, அதை பற்றி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி தில்லாவும், அதே நேரத்தில் மத்திய அரசுக்கு செக் வைக்கக்கூடிய பல வேலைகளை செய்து மத்திய அரசுக்கே ஆப்படித்த இப்போ சமீபத்தில் நடந்த சில வழக்குகள், கவர்னர் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் இதில் மத்திய அரசு மேலும் ஆடி போயிட்டு இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இது வேலைக்கு ஆகாது, ஆகவே ஆகாது இந்த ஆட்டம், அமைச்சர்களை கை வைக்கிறதை தாண்டி முதல்வர் குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது கை வைத்தால் தான் அவர் பயப்படுவார், அப்போது தான் கட்சியில் சலசலப்பு வரும், டோட்டலாக கட்சியை வந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு மத்திய பாஜக வந்திருக்கு அப்படின்ற தகவல் டெல்லியிலேருந்து வருது. இதற்கு அச்சாரமாக தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராமகோபாலன், கோயம்புத்தூர் கிருஷ்ணகோபாலன் சொல்லி அவனா ஒருத்தன் யூடியூப்பில் டிவிலெல்லாம் பேட்டி கொடுப்பாங்க. இதுதான் வந்து யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்ற மாதிரி போன முறை வந்து என்னென்னா, இந்த கடந்த வாரத்தில் ஒரு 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 மாமா பேட்டி கொடுத்தான். அவன் வந்து மூத்த பத்திரிகையாளர் ஏதோ ஒருத்தன். அவன் என்ன சொல்கிறான்னா, KN Nehru இந்த காலேஜ் வச்சுருக்காரு, காவிரி ஹாஸ்பிட்டல் அவர் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு, அது ஊழல் பணத்தில் வாங்கினது, அதனால் இடி நெருங்க போகுது, டார்கெட் போட போகுதுன்னு அப்படின்னு ஒரு ஹிண்ட்டை கொடுத்தாங்க. இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்து நேரு தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கடந்த வாரத்திலே அவங்க வந்து லைட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை டார்கெட் போட்டு அதை வந்து பிரபலப்படுத்துவான். ஒரு 100 பேர்கிட்ட போய் ரீச் ஆகிற மாதிரி, ஒரு 100 விதமான இதில் போய் ரீச் ஆகிற மாதிரி பேப்பரில் இதில் எல்லாம் பேட்டி கொடுப்பான். அப்போ இது ஏற்கனவே தெரிஞ்ச, ஏற்கனவே அவர் ஊழல் பண்ணியிருக்காருல்ல, அதை பற்றி இப்போ அன்றைக்கே சொன்னாங்க, சொல்லிட்டு இருந்தாங்க. ஓ, அதில் தான் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி முதல்ல ஒரு லாபியை ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா மூத்த பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளர், மூத்தர பத்திரிகையாளர் நிறையா பேர் வச்சுருக்கான். ஆஃபீஸ் பாயெல்லாம் மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லுவான். சில சாக போகிற கிழவனெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஏதோ அப்படி புரட்சி இறைச்சின்னு சொல்லிட்டு திரிவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே என்ன சொல்ல சொல்லி அவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அதை வந்து இங்கே ஊதி விடுவான். யூடியூப்லேயும் டிவிலையும் ஊதி விடுறதுனால அடுத்து இந்த டார்கெட் போட போகிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதைத்தான் நம்ம கடந்த வாரத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், டார்கெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா அதோட எக்ஸ்க்ளூசிவ் என்னன்னா, முதல்வர் குடும்பத்திலே கை வைக்க போகிறாங்க. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின், அதற்கு முன்னதாக அவருடைய மருமகன் சபரீசன் மீது கையை வைத்து விட்டு அவர் மீது வழக்கை போட்டு அவரை தூக்கி உள்ளே வைக்கிறது. எப்படி வந்து இப்போ தெலங்கானா முதலமைச்சர் மகள் கவிதா மீது கை வச்சு அங்கே ஆட்சியை கவுத்தி விட்டாங்களோ, அதே மாதிரி எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிக நெருக்கமாக இருந்த பவர்ஃபுல்லாக இருந்த மணீஷ் சிசோடியாவை கையில் வச்சு 2 வருஷமாக ஜெயிலில் வச்சு அவரை வைத்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக கேம் ஆடி அரவிந்த் கெஜ்ரிவாலை கவுத்தி விட்டு ஆட்சி போகிற மாதிரி கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டார்களோ, அதே மாதிரி ஒரு நிலையை தமிழகத்தில் ஏற்படுத்தினால்தான் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது தூக்குனா மட்டும்தான் இங்கே ஒலட்ட முடியும். அப்படி ஒலட்டிட்டோம்னா அதிமுக ஏற்கனவே கத்தியை காட்டி மிரட்டி வச்ச மாதிரி வச்சுருக்கோம், அதிமுக வச்சு நம்ம ஆட்சியை பிடித்து விடலாம். தேர்தலுக்கு பிறகு கூட நாம் வர முடியல, திமுக வருது அப்படின்னா தேர்தலுக்கு பிறகே சிலரை தூக்கி உள்ளே போட்டு உடைத்து கட்சியை உடைத்து எப்படி மகாராஷ்டிராவில் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து போட்டி திமுகன்ற மாதிரி ஒன்று உருவாக்கி அதை வைத்து பாஜக அதிமுக கூட்டணின்னு சொல்லி ஒரு ஆட்சியை எப்படியாவது 2026 கைப்பற்றிடணுன்ற எல்லா கட்சியையும் சேர்த்து எத்தனாயிரம் கோடி செலவழிஞ்சாலும் சரி தேர்தலில் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கலைன்னா திமுக உடைத்து அவர்களை உள்ளே சேர்த்து அதிமுக திமுக எல்லாரையும் சேர்த்த ஒரு கூட்டணி பண்ணி ஆட்சிக்கு பண்ணணுன்றதுக்கான வேலைகளை அவர்கள் துவங்கி விட்டார்கள். அதற்கு முத்தாரமாக 10 அமைச்சரை காலி பண்ண போகிறாங்க. இது ஏற்கனவே நம்ம போன மாதமே ஒன்று போட்டிருந்தோம், போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த அமைச்சருக்கு டார்கெட் போட்டிருக்காங்க, எதனால் அந்த வழக்கு தீவிரமாகுது அப்படின்னு. இப்போ அதையும் தாண்டி முதலமைச்சர் குடும்பத்திலேயே கை வைப்பதற்கு முடிவு செய்திருக்கிறார்கள். அதற்கான பணியை மே மாதம் கடைசியில் துவங்கி விடுவார், மே ஜூனில் துவங்கி விடுவார்கள். இப்போ இந்த பாகிஸ்தான் விவகாரம் வந்ததுனால அதில் வந்து கொஞ்சம் மண்டை காஞ்சி போய் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இது முடிந்ததற்கு பிறகு இந்த ஒரு மாதம் 2 மாதத்தில் இந்த வேலையை இவர்கள் துவங்கி விடுவார்கள். அதற்கான எல்லா வேலையும் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற அதிர்ச்சி தகவல் தான் டெல்லியிலேருந்து வருது. எனவே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.